அப்பா அம்மா என்ன சொல்லுவீங்க? நேரா வந்தா சொல்லுவீங்களா? சரி, அப்பாட்ட சொல்லுங்க நீங்க.
உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
மிஸ், எனக்கு எங்கள் அப்பா தான் மிஸ் ரொம்ப பிடிக்கும்.
நான் ஒரு வயசா இருக்கும்போது என் அப்பாவோட கை விரல் பிடிச்சு நடக்க ஆரம்பிச்சேன். எனக்கு அந்த ஒரு விரல் இருக்கிற தைரியம் போதும் இந்த உலகத்தை ஜெயிக்க.
அப்பா,
அப்பா,
உனக்கு இவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்துருக்க என் அப்பாவுக்கு.
ஒரு வயசு இல்லப்பா, 100 வயசானாலும் எனக்கு விரல் வேணும்பா.
அடி காதருந்த மூதியில கட்டு வண்டி காதருந்த ஆடுறா, வாங்க வாங்க. போன முறை ஆணி. ஏய், நீ உள்ள உள்ள ஆடு ஆடு ஆடு. அப்ப ஆடுறா, கூட்டிட்டு வா கூட்டிட்டு வா கூட்டிட்டு வா, ஆடுமா. உத்தர மாட இல்லையா? நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து அந்த தவள சத்தம் கேட்டிடுச்சு, ஊரும் உறங்கிடுச்சு, ஒதுங்க இடம் கிடைச்சிடுச்சு. என்ன ஆட மாட்டியா? ஆத்தே ஒரு ஆட்டமா போடு. அவளுக்கு கலைக்குதா? அவளுக்கு கலைக்குதா? இந்த gift விட அவளுக்கு.
வணக்கம்.
இப்ப கதாபாபம் இருக்கா? வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களா?
நோ, நல்லா போகுது.
வாழ்க்கை எப்படி போகுது? போன வருஷம் பார்த்தது சரியா ஒரு வருஷம் என்னடி, ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் உன்னை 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 பார்க்கறதுக்கு என்னால் அனுப்பி விட்டாங்களே.
ம்
என்ன என்ன எல்லாம் கடவுளோட கிருபை.
ம்
அப்படியா? அப்படியே
இல்லை,
அப்பாட்ட கிருபை.
அப்ப தங்கச்சி அம்மாவுக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீ 18 பிறந்தாலும் உனக்கு எல்லா சகல சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க வாழ்த்துறோம். <laughs> சரியா? நல்ல நம்பர் அம்மா 18ஆம் தேதி ரொம்ப ரொம்ப சூப்பர். நம்ம தெரியுமே, நல்ல வடிவா இருக்குங்கள். சரி, நல்லா சாப்பிடுங்கள், சோத்து மூட்டைகள் வீட்டுக்கான குழாப்படி பண்ணுங்கள். அப்படியே இல்லையே, நான் அப்படித்தானே. சரி, ஓகே, ரைட். அப்போ பிள்ளைக்கு ஒரு வடிவான கேக் ஒன்று கொண்டு வந்தாங்க. சரியா? அப்போ சூப்பர் கேக். போன முறை எங்களை அப்பா அனுப்பிவிட்டேன் என்ன, அப்போ இந்த முறை கொஞ்சம் டிஃப்ரெண்டாக வேறு ஆள் அனுப்பிவிட்டான். சரி, அதனால நான் உங்களுக்கு தெரியாத ஃபஸ்ட்டு உங்களுக்கு தானே சொல்லி பிறகுதான் போட்டு அனுப்பிட்டான். ஆனால் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு டேட்டை கேட்டால் டேட்டும் கிளிக் ஆயிட்டு. சரியா? அப்புறம் தான் பிறகு உங்கள் நம்பர் அனுப்பினா அப்புறம் தான் நேராக உங்களுக்கே ஹோல் வருது. அதனால கன்ஃபார்ம் பண்ணியாச்சு நீங்கள் தானே சொல்லி. அப்போ எங்களுக்கு மகிழ்ச்சி. நான் பழமையாகவே பர்த்டே என்ன டேட் வந்து எடுக்க மாட்டேன், என்ன நான் பிஸியாக பண்ணபடியால். ஆனால் உனக்கு என்னுடைய தான் நான் வாரேன். சரியே? அப்போ என்ன சோறு தர போகிறேன் இன்றைக்கு? இவ்வளோ தூரம் வந்த நாள் என்ன பிரியாணி தாரி ஆ செஞ்சது பிரியாணி அம்மா செஞ்சாங்களா?
நாங்கள் பிரியாணி இதெல்லாம் அம்மா தான் செஞ்சவா.
அவ சாப்பிடலாம் மாட்டான்.
சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
அம்மா எனக்கு வந்துட்டு போன முறை அப்பா சொன்ன ஒரு விஷயம் உண்டு, மனுஷனை சாப்பாடை சாப்பிடலாம் வேணா விளையாட போனான்.
இல்லை நல்லா தான் இருக்கு.
இந்த சாப்பாடு சாப்பிட்டு உயிரோட இருக்கிற சொல்ல மாட்டாரு.
எங்கடா அப்பா அப்படி சொல்ல மாட்டேன்.
கேட்கட்ட கூப்பிடுவாப்பா வேணா ஒரு Call பண்ணிட்டே கேட்குறேன் ஒரு வாரம் நம்பர் மிஸ் ஆயிட்டு.
இதெல்லாம்
நம்பர் கேட்பேன், நம்பர் எனக்கு அனுப்பி நான் கேட்குறேன் எடுத்து.
இருக்கு.
ஆனால் அப்பா சொன்னவர் போன வருஷம் சொன்னவர் அப்பா உடம்போ உண்டோ இல்லையோ, அப்பா ஒல்லியோ உடம்போ, ஏன் ஒல்லி?
இல்லை அப்பா அப்படி சொல்ல மாட்டேன். எங்கடா அப்பா சொல்ல மாட்டேன் அப்படி ஒல்லியா.
அம்மா அந்த சாப்பாடை சாப்பிடலாம் தான் ஒல்லியா போனவர்.
இல்லை அவர் வெளிநாட்டுல இருந்தா ஒல்லியா வந்தார்.
சரி, இப்போ கேக் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு?
ம்
ரைட். அதே மாதிரி மிக்கி வந்ததுக்கு வேலையை பாருங்க. இந்த பாஸ்கெட் கொடுங்க. ரைட், பாஸ்கெட் வேணுங்க. பாஸ்கெட்டு அழகான ஒரு சாக்லேட் பாஸ்கெட். உங்களை விட நிறைய பேர் நிற்கணுமாம் சின்ன பிள்ளைகள். ஆனால் அளவாக கொடுக்க சொன்னேன். ஏன்னா நிறைய கொடுத்தாதான் பல்லு சூத்தி போய் முழு பல்லு கொட்டி கிளவேறாங்க எல்லாரும். அதனால ஆளு கொவண்டு சியா பண்ணி சாப்பிடும். அண்ணாக்கு பெருசு தாங்க என்ன.
நீங்கள் போன மாதிரி தான் சொன்ன.
ஆனால் தெரவே இல்லடி நீ.
நீ கேட்கவே இல்லையே, வேணாம் சொல்லிட்டீங்க.
நான் இப்படித்தான் கேட்டு மறந்துடுவேன். இங்க ஞாபகம் வருது எனக்கு. இந்த முறை மறக்காதாங்க வா. சரி, இன்னைக்கு இதை கொடுங்க. சரி, அதை வேண்டி உடைக்கிறதுக்கு முதல்ல என்னன்னு சொல்லணும். அது என்னவா இருக்கும்?
ம் சரி.
கெஸ் பண்ணனா ஆச்சு, என்னென்ன ஆச்சு, இது தெரியான்னு சொல்றது. முக்கியமானது நீங்க வாய்க்கெல்லாம் போடுவியல் என்ன பக்கூடாவா இல்லை வெத்திலையா?
என்ன எனக்கு தெரியல.
அப்ப வேற என்ன தெரியல. வாய்க்கெல்லாம் என்ன போடுற நீங்கள்?
சாப்பாடு
சாப்பாடு மட்டும் அது வாய்க்குள்ள போடுறது. வாய்க்கு வாய்க்கு
மேக்கப் செட்.
லிப்ஸ்டிக் மேக்கப் செட் பார்த்து பிடிச்சிதான். ரைட், உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. மிக்கி கொஞ்சம் கிட்டே வாங்க மிக்கி. சரி, டி டி டி. அப்ப அம்மா என்ன கொடுத்தோம் பிள்ளை இன்னைக்கு பிறந்த நாளுக்கு?
அம்மா தான், அம்மா செய்வா.
அம்மா செய்வா, இனிதான் செய்வா. அம்மா surprise ஓன எனக்கு தெரியும். ஏய், எங்க ஆளகால வெளியே வா, வெளியே வா. என்ன அம்மா செய்வாம என்ன செய்ய போற தெரியாம?
நான் சமையல் செய்யறா.
சமையல் அட என்ன முடியும் சமையல்? பிரியாணி அப்ப லேட் ஆகுமோ?
செய்தா.
சரி பாப்போம். வாவ், மேக்கப் செட் அதுக்குள்ள எல்லாமே இருக்கு. உங்களோட லிப்ஸ்டிக்ல இருந்து அந்த ஃபவுண்டேஷன்கள் எனக்கு தெரியாத போல, நான் முன்ன பின்ன போட்டுறதா மேக்கப் என்ன எல்லாம் கிடக்கு. அதனால பார்த்து கீத்து போட்டு எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோம்டா என்ன வீட்டே போகிறோம். நீங்கள் மேக்கப் இல்லாட்டிக்கு போகிறோம் நீங்கள்.
போடுறேன்.
ஓகே, பிடிச்சிருக்கா? இது சூப்பராக இருக்கா?
பிடிச்சிருக்கு. ம்,
செம்மையா இருக்கா? அப்போ எவ்வளோ அவன் வரும் நினைக்கிறீங்க?
வாங்கி அது வந்துரு.
வாங்க, அப்புறம் நான் பில் வந்துட்டு போக இல்லையா? சரி, இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு. ஆனால் நீ யாரு இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு என்ன பாரு அப்படி ஒரு கேள்வி கேட்கணும்.
அப்பா
சொல்லுங்க, யாரு கொடுத்தது?
அப்பா.
நல்ல அப்பர். அப்பர் போன வருஷம் அனுப்பினவர். ஓகே, இந்த வருஷம் அப்பர் கொடுப்பார்.
இல்லை, அப்பா தான் தருவார்.
இல்லை அம்மா அம்மான்னு
நான் அப்பாட்ட தான் கேட்டேன் மேக்கப் சரி, அப்பா தான் இருப்பார்.
அப்பாட்ட கேட்கறது வாஸ்தவம் தான். ஆனா இந்த முறை கொடுத்தது உங்களை வீட்டுல இருந்து வேறா அக்கா. அவள் பாக்குற பாடுற இவளாச்சு கொடுக்குறதாச்சு, ஏன் ஜாமான ஆட்டே பொருளே குறியா இருக்கா அப்படின்னு.
சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை தரதில்ல. எங்களோட அப்பா தான் இருக்கும்.
அப்பாவை தான் இருக்க வேணாம். அப்பா கொடுக்கல அந்த முறை. அப்பா நான் கொடுத்துட்டு போய் பண்ணி அப்பா போன வருஷம் என்ன அனுப்பி இந்த வருஷம் என்னையும் அனுப்புவாரா? கொஞ்சம் யோசிங்க.
இல்லையே, அப்பா தர, அப்பா தருவார் தர மாட்டேன்.
இது நல்ல கதை இது. இப்போ கொடுத்த இதெல்லாம் கொடுத்தவங்க கேட்கல போறாங்க, கவலைப்பட போறாங்க. யாஜினி என்ன யாஜினி கொடுத்தவங்களதெல்லாம் கேட்பான் போல வீடியோ அனுப்புவேன்.
எனக்கு அப்பா தானே ஹீரோ, அப்பா தானே நான் சொல்லுவேன்.
அப்பா ஹீரோ மேபி அப்பா பின்னேரம் உங்களுக்கு அனுப்புறாரு இல்லை வேற surprise விடாங்க. ஒரே surprise அப்பா அனுப்புறாரடா. என்னடா என்னையே ஒரே அனுப்புவாரா? உனக்கு தெரியுமில்ல, நான் தான் அவன் வந்தா அப்பான்னு தெரியுமில்ல. இந்த முறை கொடுத்தது வேற ஒரு ஓ வேற ஆள்ன்ற நம்புறீங்க இல்லை? இந்த ஃப்ரேம்ல இருக்கு. யாருன்னு சொல்லு, யாருன்னு சொல்ல முடியாது.
அப்பா தான் சொல்லுவேன், எனக்கு இது தெரியல. நீ தான் நான் பார்க்குறேன்
சரிடா பிடிங்க பாருங்க. என்ன என்ன எனக்கு என்ன உங்களை போய் காட்டி எனக்கு என்ன என்னடா? ஆ அதில் இருந்தானே எல்லாம் கொடுத்தவங்க கோவம் கொண்டு கொள்ளும் பதில். அதான் அம்மாவன்னு சொல்லல, அம்மா நைஸா போய் ஏன் ஒளிலான்னு யோசிக்கிற பதில் நீ. அம்மா ஏன் ஒளிஞ்சு அறியுமா? மனுஷி இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சதுக்கு ஒரு விஷயம் போச்சு. அவளை வா இப்பயே கோணுது சம்மந்தம் இல்லாம பொறுங்கடி. ஒரு காட்டு வாழலாம் அடி எட்டி பாக்குறதோ ஒளிச்சு காட்டாதையா, ஒருத்தரும் காட்டாத. பாப்போம் பாப்போம்.
சொன்னதானே அப்பாண்டு.
அப்பர் தான் வேற யார். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அபி சாலினி, அப்பா சாலினி, அப்பாண்ட பிள்ளையா நீங்கள். சரியா மகள் என்று போட்டு, என் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு தருணத்திலும் நீதான் ஒளியாய் வந்தாய். சிறு கைகளால் பிடித்து நடந்த அந்த நினைவுகள் இன்னும் இதயத்திலே நிலைத்திருக்கின்றன. இன்று நீ வளர்ந்த ஒரு பெருமையான நாளிலே உன் சிரிப்பு உலகையே அழகாக்கட்டும், உன் கனவுகள் எல்லாம் நனவாகட்டும், உன் வாழ்வில் சந்தோஷம் என்றும் நிலைத்திருக்கட்டும். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் என் அன்பு மகளே என்று சொல்லி உங்களுடைய அப்பா தான் வாழ்த்துக்கள் சொல்லி ஏதோ இந்த வருஷம் வருவாராம். ஏன்னா சொன்னார் வாரண்டு. இந்த வருஷம் வாராராம், ரெண்டாலும் பிறந்த நாள் நாத்து கொடுக்கல வேணும் பரிசு. அதனால மறுபடியும் எங்களையே அனுப்பி விட்டாங்க. பிள்ளையை மிஸ் பண்றேன்னு சொல்லுங்க சரியா? நிறைய காதலிக்கிற என்னுடைய மகள்ல நிறைய பாசம் இருக்கு, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் வருவன் என்று சொல்லி இந்த மாதிரி பிறந்த நாள்ல வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லி எங்களை அனுப்பி விட்டாங்க. சரியா? ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க அப்பாக்கு? அவ்வளவு தானடி. ஒருவேளை அப்பா இங்க வருவார் தானே வர்ற வருஷம், வர்ற வாரம், வர்ற மாசம் எப்ப வாரம் சொன்னவர்?
வாரம்.
வார மாசம் வாரம் சொன்னாரு. வந்தா என்ன சொல்லுவீங்க அப்பாட்ட? வந்தா என்ன சொல்லுவீங்க அப்பாட்ட? ஏன் அழுகுறாய், ஏன் அடி அழுகுற, ஆனந்த கண்ணீரா? என் ஆத்தே அழக்கூடாதே, நான் பிறந்த நாள் நாத்து. ஏன் அழுவான்? சரி, அப்பா அம்மா என்ன சொல்லுவீங்க? நேரா வந்தா
மிஸ் பண்றேன்.
சொல்லுவீங்களா? சரி மிக்கி, இந்த கெட்ட கரடி காடுங்க நீங்க யாருன்னு இருக்க. சரி அப்பாட்ட சொல்லுங்க நீங்க. அப்ப ஆறா அடே அடே ஏ எல்லாரும் அழாதீங்கடி பிறந்த நாள் நாத்து ப்ளீஸ். சரி அப்பா வந்து ஹாப்பி தானே ப்ரோ என்ன? சரி சூப்பர், என்ன நல்ல ஒரு தருணம் இல்லையா? சரி அப்ப அப்ப இப்படித்தான் கொஞ்ச நாள் கழிச்சு வாரன்ட்டு பிறந்த நாள் இல்லாட்டி எப்படியாப்பா ஹாப்பியாடா? என்ன சர்ப்ரைஸா? சரி அவ்வளவு அப்பா வராமையா அழுதால் ப்ரோ. சரி அப்ப என்ன சொல்ல போறீங்க பிறகு?
மிஸ் பண்ணுவேன்.
என்ன ஏன் மிஸ் பண்ணுவோம் வந்து அப்புறம் என்ன?
அப்பா வந்துட்டு.
சரி ஹாப்பியா?
Happy happy.
சரி சூப்பரா, ரைட். அப்ப பிறந்த நாள் இந்த முறை அப்பாவோட தான் கேக் வெட்டணும்னு எழுதப்பட்டிருக்கு என்ன? சரி அதனாலதான் அப்பா இந்த முறை பிறந்த நாள் தவறா வந்துட்டார். ஆள் பட்ட பாடு, எப்படா கூட்டு போவீங்க டேய், ஒரு நாள் ஃபுல்லா ஒண்ணுமே சொல்லாம இருக்கிற எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? சரி அதனால அப்புறம் கிளம்பி ஏத்தி எல்லா இடமும் கொண்டு தான் வந்தான். சரியா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தங்கச்சிமா, happy birthday to you, may God bless you. ஊதுங்கோ. குடிக்கணும்.